வாழ்க வளமுடன். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம எப்படி ஸ்பீடாக தைக்கணும், என்னென்ன ட்ரிக்ஸ் யூஸ் பண்ணால் நம்மளால் ஸ்பீடாக தைக்க முடியும் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஒரு சில விஷயத்தை வந்து நம்ம என்ன பண்ணணும்னா, ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஆர்டராக பண்ணிக்கிட்டு வரணும். இப்போ வந்து பீஸ் எல்லாமே நமக்கு வந்து என்னென்ன கட் பண்ணணுமோ எல்லாமே கட் பண்ணி வச்சதுக்கப்புறம் நம்ம எது ஃபஸ்ட்டு வந்து இப்போ ஒரு சிலருக்கு வந்து ஃபஸ்ட்டு எடுத்தோடனே வந்து பேக் சைடு ஆரம்பிப்பாங்க, சில பேர் ஃபஸ்ட்டு எடுத்தோடனே ஃப்ரண்ட் சைடு ஆரம்பிப்பாங்க. ஸோ நீங்கள் வந்து எதை ஆரம்பிக்கிறீங்களோ அதே தான் அடுத்தடுத்த ப்ளவுஸுக்கும் தொடர்ந்து நீங்கள் அதே தான் ஃபஸ்ட்டு வந்து சீக்வன்ஸாக கொண்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு மைண்டில் வந்து ஃபிக்ஸ் ஆகிடும். இது ஃபஸ்ட்டு செய்யலாம், இது செகண்ட் செய்யலாங்கிறது ஆட்டோமேட்டிக்காக உங்கள் கை வந்து என்னாகும், ஸ்பீடாகவும் வரும். இப்போ வந்து ஒரு எக்ஸாம்பிளாக இப்போ வந்து பட்டி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, ஸோ பட்டி அடித்து முடிச்சுட்டு நம்ம என்ன பண்ணுறோம், இந்த ரைட் சைடு பட்டி லெஃப்ட் சைடு பட்டியும் நம்ம ஒரே டைமில் தான் அடிக்கணும். அப்போ தான் வந்து நமக்கு அந்த ரைட் லெஃப்ட் வந்து மாறாமல் இருக்கும். இந்த ரைட் லெஃப்ட்டு மாறுச்சுனாவே திரும்பவும் அது பிரித்து கரெக்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப டைம் எடுக்கும். ஸோ அதனால் எப்போவுமே நீங்கள் எதை எடுத்துக்கிட்டாலும் சரி, அந்த ரைட் லெஃப்ட்டையும் அட் அ டைமில் நீங்கள் வந்து இதை பண்ணுறீங்கன்னா அதை அட் அ டைமில் பண்ணிடுங்க. இது ஒரு லைன் அடிக்கிறீங்கன்னா அதே மாதிரி லெஃப்ட் சைடுலேயும் ஒரு லைன் அடிச்சிருங்க. அப்போ தான் வந்து கையாக இருக்கட்டும், இல்லை ஃப்ரண்ட் சைடு இருக்கக்கூடிய பார்ட் ஃப்ரண்ட் பீஸாக இருக்கட்டும், பட்டியாக இருக்கட்டும், நீங்கள் வந்து என்ன பண்ணுங்கள், லெஃப்ட் சைடுக்கு அடிக்கிறீங்கன்னா அடுத்து உடனே ரைட் சைடுக்கும் ஒரு அடி அடிச்சிடுங்க. ஸோ அப்போ தான் வந்து என்ன ஆகும்னா நமக்கு அந்த ரைட் லெஃப்ட் வந்து தப்பு இல்லாமல் நம்ம கரெக்டாக பண்ண முடியும். இல்லைன்னா அது வந்து நிறையா டைம் மாறிடும். நீங்கள் ஃபஸ்ட்டு மார்க் பண்ணிக்கணும். ஹேண்டுக்கெலாம் பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த ஸ்லீவில் பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த உள்ளக்கம் வரக்கூடிய இடத்துல வந்து ஒரு சின்ன கட் மார்க் போட்டுக்கோங்க. அது இல்லாமல் உள்பக்கம் வெளிப்பக்கம்னு சொல்லி மார்க் பண்ணிக்கிங்க. ஓகேங்களா? மார்க் பண்ணிவிட்டு கரெக்டாக இதில் உள்பக்கம் வெளிப்பக்கம் இது வைக்கிறோமா, அதுக்கு ஆப்போசிட்டாக அடுத்ததில் வைக்கிறோமா அப்படிங்கிறத நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. இதை வந்து கரெக்டாக ஒரு ஃபாலோ பண்ணிக்கிட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு மைண்டில் ஃபிக்ஸ் ஆயிரும். ஸ்பீடுங்கிறது எடுத்தோடனே எல்லாத்தினாலையும் வந்து ஸ்பீடாக தைக்க முடியாது. அது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கே தெரியாமல் உங்களை மீறி அந்த ஸ்பீடு வந்து கண்டிப்பாக வந்துடும். அது வந்து எடுத்தோடனே நம்மளால் வந்து ஸ்பீடாக தைக்கணும்னு நினச்சோம்னா கண்டிப்பாக அது தப்பாக போயிடும். ஸோ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, நீங்கள் வந்து அந்த சீக்வன்ஸை மட்டும் விடாமல் கரெக்டாக நீங்கள் இப்படி தான் தைக்கிறீங்கன்னா உங்களுடைய ஸ்டைலில் உங்களுடைய மாடலில் நீங்கள் எப்படி தைக்கிறீங்களோ அதை அப்படியே நீங்கள் கன்டினியூ பண்ணிக்கிட்டே இருங்க. கொஞ்ச நாள் போக போக ஒரு அட்லீஸ்ட் ஒரு 25 ப்ளவுஸோ இல்லை 30 ப்ளவுஸோ இல்லை அந்த மாதிரி நிறைய ப்ளவுஸ் தைக்கும்போது தான் அந்த ஸ்பீடு வந்து உங்களுக்கு ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் கிடைக்கும். நீங்களே கொஞ்சம் யோசனை பண்ணி பார்த்துக்குங்க. ஃபஸ்ட்டு ப்ளவுஸ் தைக்கிறதுக்கும் ஒரு 30வது ப்ளவுஸு, 25வது ப்ளவுஸ், 30வது ப்ளவுஸ் தைக்கிறதுக்கும் ஒரு ஸ்பீட் டிஃப்ரென்ஸ் கண்டிப்பாக இருந்திருக்கும். நீங்கள் ஒரு நாளைக்கு ஒரு ப்ளவுஸ் தான் தைச்சிருப்பீங்க ஃபஸ்ட் எடுத்தோடனே, அதுவே ஒரு வாரம் கூட இழுத்தவங்களும் இருப்பாங்க. அப்புறம் போக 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 கடைசியில் என்னாகும், நீங்கள் ஒரு நாளைக்கு 4 ப்ளவுஸ் கூட தைக்கிற அளவுக்கு வந்திருப்பீங்க. ஓகேங்களா? இன்னும் ஸ்பீடு பத்தலை அப்படின்னா அதுவும் ஆட்டோமேட்டிக்காக வரும்.
நீங்கள் என்ன பண்ணணும்னா, இந்த ஸ்பீடை அதிகப்படுத்துறதுக்கு நீங்கள் செல்ஃபோன்லேயோ ஏதோ ஒன்று வந்து அலாரம் வச்சுக்கோங்க. ஒரு செட் வச்சுக்கோங்க, டைம் செட்டிங் வச்சுக்கோங்க. கிளாக்கில் கூட நீங்கள் பார்த்துக்கோங்க. டைம் வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. எந்த டைமில் ஆரம்பிக்கிறீங்க, எந்த டைமில் முடிக்கிறீங்க அப்படிங்கிறத நீங்கள் கவனமாக பாருங்கள். அப்போ வந்து நீங்கள் டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு தைக்கும்போது உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக ஸ்பீடுங்கிறது தானாக வரும். இன்னும் சில பேருக்கு சில பழக்கம் இருக்கும், ஃபோனில் ஏதாவது ஒரு வீடியோ போட்டு பார்த்துக்கிட்டே தைப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து கண்டினியூவாக தைக்க போர் அடிச்சிடும். ஸோ அதனால் ஏதாவது பார்க்கலான்னு சொல்லி பார்த்துக்கிட்டே தைச்சிட்ருப்பாங்க. ஆக்சுவலாக அப்படி பார்த்துட்டு தைக்கும்போதும் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து டைம் எடுக்கும். அப்போ நீங்கள் வேகமாக தைக்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா பெட்டர் சாங்ஸ் போட்டுக்கோங்க. மியூசிக் ஏதாவது ஒன்று போட்டுட்டு தைக்க ஆரம்பிச்சிங்கன்னா உங்களுக்கு ஸ்பீடாக தைக்கலாம். இன்னும் கதை கேட்டுட்டு தைச்சிங்கனாலும் கொஞ்சம் ஸ்லோவாக தான் ஆகும். அப்போ நீங்கள் அந்த டைம் வந்து இது பண்ண முடியாது, நீங்கள் அச்சீவ் பண்ண முடியாது. நீங்கள் டைம் அச்சீவ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஒரு சாங்ஸ் போட்டுக்கோங்க. சாங்ஸ் போட்டுக்கிட்டு அந்த டைமிங் டார்கெட் வச்சுக்கிட்டு நீங்கள் தைக்க ஆரம்பிச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்களால் ஸ்பீடாக தைக்க முடியும். புது புது டிசைன்ஸ் வந்தாலும் வந்து தைக்கிறதுக்கு கண்டிப்பாக டைம் எடுக்கும். அது தப்பு இல்லை. ஆனால் நம்ம தைக்க தைக்க என்னாகும், அதுவும் ட்ரெண்ட் ஆகிடும். இங்கே முக்கியமாக பார்த்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் எவ்வளோ ஸ்பீடாக தைக்கிறீங்கங்கிறது முக்கியம் கிடையாது. நமக்கு இங்கே எவ்வளோ பர்ஃபெக்டாகவும் நீட்டாகவும் ஃபினிஷிங் இருக்குது அப்படிங்கிறது தான் வந்து இங்கே ரொம்ப முக்கியம். நீங்கள் அதில் மட்டும் கான்சன்ட்ரேஷன் பண்ணுங்கள். கவனமாக நீங்கள் வந்து எவ்வளோ தூரம் நீட்டாக தைக்கிறீங்கங்கிறது கவனமாக பார்த்து தைங்க. தப்பு இல்லாமல் இருக்கணும். அப்போ வந்து தப்பு இல்லைனாவே உங்களுக்கு வந்து அந்த பிரிக்கிற வேலைங்கிறது இருக்காது. நீங்கள் தப்பு பண்ணிட்டால் தான் திரும்ப ஃபஸ்ட்டு பிரிக்கணும், தைக்கணும். நீங்கள் தப்பு இல்லாமல் தைச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு பிரிக்கணுங்கிற அவசியமே இருக்காது. அப்புறம் உங்களுக்கு டைமும் ஸ்பீடாக அமைஞ்சிடும். அப்புறம் முடிஞ்ச வரைக்கும் எல்லா வேலையும் முடிச்சுட்டு வந்து உக்காந்துக்குங்க. இடையில எந்திரிக்காத மாதிரி பார்த்துக்கோங்க. இடையில எந்திரிச்சிட்டு நீங்கள் போய் இன்னொருத்தவங்களுக்கு எதாவது ஒன்று எடுத்து வீட்டில் இருக்கவங்களுக்கு எதாவது ஒன்று எடுத்து கொடுத்துட்டு வந்தீங்கன்னா அந்த இது வந்து அப்படியே வந்து டைவர்ட் ஆயிரும். அந்த ஒர்க் வந்து நின்றுடும். அப்போ என்ன பண்ணுங்கன்னா நீங்கள் அந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு தென் அதுக்கப்புறம் நீங்கள் தைக்கிறதுக்குன்னு ஸ்பீடாக உள்ளே உக்காந்துட்டிங்கன்னா அது முடிச்சுட்டு தான் எந்திரிக்கணும். ஒரு ப்ளவுஸ் எடுத்துட்டிங்கன்னா அது கண்டிப்பாக அந்த ப்ளவுஸை முடிச்சுட்டு தான் எந்திரிக்கணுங்கிற ஒரு நீங்கள் ஒரு வைராக்கியமாக எடுத்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் சீக்கிரம் வந்து அந்த ப்ளவுஸை வந்து முடிச்சிடலாம். ரொம்ப டைம் எடுக்காது. உங்களால் சீக்கிரமாக முடிச்சிட முடியும். சில கிளாத்தெல்லாம் பார்த்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அந்த கிளாத் நழுவி நழுவி போகும். அதை நீவி நீவி தைக்கிறதுக்கு ரொம்ப டைம் எடுக்கும். ஸோ அந்த மாதிரி கிளாத் வந்துச்சுன்னா ஜஸ்ட்டு நீங்கள் யோசிக்கவே யோசிக்காதீங்க. ஒரு பின்னு ஒரு 4-5 பின்னு போட்டுருங்க. பின்னை போட்டுட்டு தைங்க. உங்களுக்கு டைம் ரொம்ப டைம் எடுக்காது. சீக்கிரம் அதுக்கும் நம்ம வந்து சீக்கிரம் வேலையாயிடும்.
இன்றைக்கி வரக்கூடிய பிரச்சனை என்னென்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, எல்லாருமே வந்து அதாவது ப்ளவுஸ்னுடைய சைஸ்லாம் பார்த்துக்கிட்டிங்கன்னா 40, 44, 42 இந்த மாதிரி வந்து ப்ளவுஸ் வந்து அதிகமாக, அதாவது நல்லா கொஞ்சம் பாடியாக இருக்கவங்களுதாக தான் வருது. ஸோ வந்து அதனால் என்ன ஆகும்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, அவங்க வாங்கி கொடுக்குற துணி பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா 80 சென்டிமீட்டர்லாம் துணி வாங்கி கொடுக்குறாங்க, 90ல் வாங்கி கொடுக்குறாங்க. ஸோ அதெல்லாம் நமக்கு துணி பத்தாது. ஆனால் அவங்க வாங்கி கொடுத்துட்டு இதில் தைச்சாங்க, அந்த டெய்லர் தைச்சாங்க, நீங்கள் தைங்க, இந்த டெய்லர் தைச்சாங்க தைம்பாங்க. ஸோ நம்ம அதை வாங்கி என்ன ஆகும், ஃபுல்லாக ஜாயிண்ட் போடுற மாதிரி இருக்கும். ஸோ அந்த ஜாயிண்ட்டை போட்டு நீங்கள் வேலையை ஆரம்பித்தாவே அந்த ஒர்க்கு வந்து கண்டிப்பாக வந்து அந்த ப்ளவுஸுக்கு டைம் எடுக்கும். நீங்கள் எடுத்தோடனே இந்த ப்ளவுஸை வந்து 1 ஹவரில் நம்ம சீக்கிரமாக முடிச்சிடணும். நம்ம எப்போதுமே இப்போ எப்போவும் பார்த்துக்கிட்டிங்கன்னா நார்மலாக ஒரு ப்ளவுஸ் 1 ஹவர் தைக்கிறீங்க அப்படின்னா நம்ம இந்த ப்ளவுஸும் 1 ஹவரில் தைச்சிரும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அது கண்டிப்பாக முடியாது. ஏன்னா நீங்கள் ஜாயிண்ட் போட்டு தைக்க டைம் ஆகும். சில பேர் வந்து ஒரு ப்ளவுஸை வந்து ஆஃப் அன் ஹவரில் முடிப்பாங்க. அவங்க ஆஃப் அன் ஹவரில் இந்த ப்ளவுஸை வந்து ஜாயின் போட்டு தைச்சிடலாம்னு நினச்சாலும் கண்டிப்பாக முடியாது. ஏன்னா ஜாயின் போட்டு தைச்சோம்னா டைம் எடுக்கும். ஸோ டைம் எடுத்து தான் அதை தைச்சாகணும், வேறு வழி இல்லை. முடிஞ்ச வரைக்கும் அந்த கஸ்டமர்கிட்ட சொல்லுங்கள், இன்னும் கொஞ்சம் ஒரு 20 பாயிண்ட்டு, ஒரு 80 பாயிண்ட்னா 20 பாயிண்ட் சேர்த்தி நமக்கு 1 மீட்டராகவே துணி எடுத்து கொடுக்க சொல்லி அவங்கக்கிட்ட ஒரு ரெக்வஸ்ட் பண்ணிடுங்க. அதை ஆர்டராக பண்ணாதீங்க, ஒரு ரெக்வஸ்ட்டாக சொல்லிடுங்க. ஏன்னா வந்து இதில் ஜாயின் போட்டு தைக்க ரொம்ப டைம் எடுக்கும், ஜாயின் போட்டு தைச்சாலும் அந்த ஃபினிஷிங் கொண்டு வர முடியாதுன்னு சொல்லி நீங்கள் வந்து அவங்களுக்கு சொல்லிவிடுங்க, துணி கொஞ்சம் சேர்த்து எடுக்க சொல்லி. இப்போ வந்து ப்ளவுஸில் வந்து பைப்பிங் வைக்க சொல்லுவாங்க. பைப்பிங்லேயும் நிறையா டைப் ஆஃப் பைப்பிங் இருக்குது. ரோ பைப்பிங் இருக்குது, நார்மலாக துணியிலே நான் வந்து அதிலே ஃபோல்ட் பண்ணக்கூடிய பைப்பிங் இருக்குது. சின்னதாக தெரிகிற மாதிரி வைக்கலாம், இல்லை பெருசாக தெரிகிற மாதிரி வைக்கலாம். ஸோ அது சேம் கலரில் வைக்கலாம், ஆப்போசிட் கலரில் சேரீயில் இருக்கக்கூடிய கலரில் ஒரு அட்ராக்டிவ் கலரில் வைக்கலாம். ஸோ இது எல்லாம் எந்த மாதிரிங்கிறத வந்து அவங்கக்கிட்ட கிளியராக கேட்டுக்குங்க. சில பைப்பிங் சீக்கிரம் வேலையாகும், சில பைப்பிங் பார்த்தா இந்த பைப்பிங்லாம் பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம ஒன் சைடு ஃபுட்டு போட்டு தான் அடிக்கிற மாதிரி இருக்குது. இது ஒன் சைடு ஃபுட்டு மாற்றி போட்டு அடிக்கிறதெல்லாம் டைம் எடுக்கும். ஸோ இந்த மாதிரி டைம் எடுக்கக்கூடிய விஷயத்தில் நீங்கள் வந்து சார்ஜ் வந்து சேர்த்தி போட்டு கேட்டுக்கலாம். இந்த ஃபுட் மாத்திர அவசியம் இல்லாத ஒரு பைப்பிங்க்கெல்லாம் ஓரளவுக்கு சார்ஜ் போட்டால் போதும், அதுக்கு அதிகமாக போட தேவையில்லை. இதுக்கெல்லாம் வந்து சில சில டெக்னிக்ஸ் வந்து நீங்களே யோசனை பண்ணி அதை இது பண்ணிக்கிங்க. இப்போ இந்த ரோப் இல்லாமல் நம்ம ரோப்பு மாதிரி பைப்பிங்கும் அடிக்கலாம், அந்த மாதிரி டைப் ஆஃப் பைப்பிங்கும் நம்ம யூஸ் பண்ணலாம். அது இன்னும் கூட ஈஸியாக இருக்கும். அது பார்த்துக்கிட்டிங்கன்னா இப்போ சுற்றி வர அடிச்சுட்டு நம்ம அதை அடித்து திருப்பாமல் அடிக்கணும். சுற்றி வர அடிச்சுட்டு அது மேலே வந்து நம்ம அந்த பைப்பிங் வச்சு சின்னதாக மட்டும் வெளியில் தெரிகிற மாதிரி வச்சுட்டு மீதி எல்லாம் உள்ளுக்குள்ளே போகிற மாதிரி நம்ம திருப்பி உள்ளே உள் சைடு மடித்து அடிச்சிடலாம். அதுவும் இன்னும் நீட்டாகவே இருக்கும்.
லைனிங் கிளாத்து அது மேலே வந்து நம்ம மெயின் கிளாத் மேலே வச்சு சுற்றி வர அடிக்கக்கூடிய தையலில் வந்து நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் லாங் ஸ்டிச் போட்டுக்கோங்க. நமக்கு இந்த வெளியில் தெரியக்கூடிய தையலை மட்டும் ஒரு ஷார்ட்டாக அந்த ஸ்டிச் போட்டுக்கோங்க. ஒரு 2.5 3 3 வச்சோம்னா கூட நம்ம கரெக்டாக தான் வரும். அது ஆனால் மிஷினுக்கு மிஷினு அந்த ஸ்டிச் பார்த்திங்கன்னா டிஃப்ரென்ஸ் வரும். ஒரு சில மிஷினில் பார்த்திங்கன்னா 3 வச்சு ரொம்ப லாங்காக போகும். சில மிஷினில் 3 வச்சாலுமே ஸ்டிச் பார்த்திங்கன்னா பக்கத்தில் பக்கத்தில் தான் வரும். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து எங்கே ஷார்ட்டாக போடணும் எங்கே லாங்காக போடணும்னு போட்டுக்கோங்க. சிலது நீங்கள் டவுட்டாக தைக்கிறீங்க, இப்போ அதாவது ஸ்லீவ் வந்து தைக்கிறீங்கன்னா அது கரெக்டாக நமக்கு வந்து ஸ்லீவ் வந்து ரவுண்டு கரெக்டாக வருதா அப்படின்னு அந்த கரெக்டாக சென்டர் டு சென்டர் மேட்ச் ஆகாதான்னு தெரியாமல் இருக்கலாம். ஸோ அந்த மாதிரி இருக்குதுன்னா அப்போ நீங்கள் என்ன பண்ணுங்கள், லாங் ஸ்டிச் போட்டுங்க. லாங் ஸ்டிச் போட்டு உங்களுக்கு தப்பாயிடுச்சுனாலும் ஒரே செகண்டில் வந்து டக்குன்னு பிரிச்சிடலாம். இது ஷார்ட் ஸ்டிச் போட்டிங்கன்னா உங்களால் வந்து அது பிரிக்க முடியாது. ஸோ அதனால் லாங் யூஸ் பண்ணிக்கிங்க அந்த டைமில். அப்புறம் வெளியில் தெரியக்கூடியது தைக்கிறீங்கன்னா கண்டிப்பாக அது ஷார்ட்டு தான் இருக்கணும். நமக்கு வந்து துணியில் வெளியே ஸ்டிச் தெரியுது அப்படின்னா அது ஷார்ட்டாகவே போட்டுக்கோங்க. இந்த ஃப்ரண்ட் சைடு கப்புக்கெல்லாம் நம்ம அடிக்கும்போது கண்டிப்பாக 2 தையல் போட்டே ஆகணும். இல்லைன்னா அது என்ன ஆகும்னா பிரிஞ்சிடும். நம்ம கட் பண்ணுறோம்னா அந்த கட் பண்ணுற அந்த இடத்துல அது பிரிஞ்சிடும். அதனால் 2 தையல் போடுங்க எல்லா இடத்துக்கும் முடிஞ்ச வரைக்கும். அதுக்கு இந்த டாட் பின்னாடி பிடிக்கிறதுக்கு இதுக்கு எல்லாமே நம்ம 2 தையல் போட்டாகணும். Thank you for வாட்சிங் this channel. நம்ம இதனுடைய கன்டினியூட்டி வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.